மகாபாரத போரின் கடைசி நொடி வரை தர்மத்தை கடைப்பிடித்து ஒழுகிய யுதிஷ்டிரனும் இறுதி நொடி வரை ஆண்மையோடும் வீரத்தோடும் விளங்கிய துரியோதனனும் சந்தித்து கொண்ட அந்த கடைசி நொடிகள் எப்படி இருந்தன? எப்படி பாரதம் முடிவுற்றது? குருஷேத்திரத்திற்குள் நுழைவோம் வாருங்கள். கர்ணன் வீர சொர்க்கம் அடைந்த பிறகு எஞ்சி நின்றவர்கள் கௌரவர்கள் பக்கத்தில் துரியோதனனும் துரோணருடைய மகன் துரோணருடைய புத்திரன் அஸ்வத்தாமன், அவருடைய மைத்துனர் கிருபர் மற்றும் கிருதவர்மா மற்றும் சல்லியன். சல்லியன் நகுல சகாதேவர்களின் தாயாரான மாத்ரியுடைய சகோதரன். இருப்பினும் விதிவசத்தால் அவன் துரியோதனன் பட்சத்தில் போரிட்டான். அந்த 18ஆம் நாள் போரையும் நடத்தி பார்த்திட முடிவு செய்த துரியோதனன் சல்லியனையே சேனாதிபதியாக நியமித்து யுத்தத்தை தொடங்கினான். கடும் யுத்தம் நிகழ்ந்தது. சல்லியன் வீழ்த்தப்பட்டான், வீர சொர்க்கமடைந்தான். படை சிதறியது. துரியோதனன் தனிமைப்படுத்தப்பட்டான். உடல் சூடு அதிகமாக துரியோதனன் கதாயுதத்தை எடுத்து தோளில் வைத்துக்கொண்டு பாதசாரியாக எங்காவது மடு, குளிர்ந்த நீர் நிறைந்த மடு இருக்குமா என்று தேடி அலைந்தான். அன்றே விதுரர் சொன்னதை நான் கேட்காமல் போனேன். இருப்பினும் என்ன, என் பொருட்டு என் பேச்சை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு எனக்காக எத்தனையோ உறவினர்கள் நண்பர்கள் போரிட்டு வீர சொர்க்கமடைந்தார்களே, நான் பாக்கியவான், நான் தன்னியனானேன் என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொண்டு மடுவை தேடி அலைந்தான். ஒரு மடு தென்பட்டது. அங்கு சென்று தன்னுடைய உடற்கவசங்களை கழற்றி கதாயுதத்தையும் பாறை மேல் வைத்துவிட்டு அந்த மடுவுக்குள் இறங்கி குளிர்ச்சியான நீரில் நின்றான். அதே சமயம் துரியோதனனை தேடி அலைந்த பாண்டவர்கள், கிருஷ்ணன் சொல்லுகிறான், இந்த போருக்கு சூத்திரதாரி துரியோதனன், அவனை கொன்றால்தான் யுத்தம் நிறைவு பெறும், வெற்றி பெற்றவர்கள் ஆவோம் என்றான். ஆகவே அவர்கள் தேடி அலைந்து கடைசியாக ஒரு மடுவிற்குள் இருந்த அந்த இடத்திற்கு வந்து விடுகிறார்கள். துரியோதனனை பார்த்த யுதிஷ்டிரன், அடே குலத்துரோகி, எங்கள் சொல்லை கேட்காமல் போனாயே, உன்னாலல்லவோ குலம் அழிந்தது, எத்தனை உறவினர்கள் இரத்தச் சகதியில் நனைந்தார்கள், இப்பொழுது நீ இங்கே வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாய் என்றான். அதற்கு துரியோதனனின், நான் ஒளிந்து கொள்ள வரவில்லை, என் உடல் சூட்டை தணிக்கவே இந்த மடுவில் இறங்கி நிற்கிறேன், வாருங்கள்.
யுத்தம் செய்யலாம், அல்லது எனக்கு யுத்தத்திலும் விருப்பமில்லை, எனக்கு ஆட்சி அதிகாரத்திலும் விருப்பமில்லை, யுதிஷ்டிரா நீயே ஆட்சி அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி செய்யலாம் என்றான். நீ செய்த பாவங்கள் கொஞ்ச நஞ்சமா துரியோதனா? இந்த யுத்தம் உன் உயிரை கொண்டு உன் உயிரை எடுத்துத்தான் முடிய வேண்டும் என்று இருக்கிறது. ஆகவே விரைவாக நீ வெளியே வந்து கவசத்தை தரித்து கொண்டு போரிடவா என்று கூறினான். அதற்கு துரியோதனன், சரி வருகிறேன் என்று கவசங்களை தரித்து கொண்டு கதாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒருவர் பின் ஒருவராக வாருங்கள், என்னோடு போரிடுங்கள் என்று அறைகூவல் விடுத்தான். அப்பொழுது யுதிஷ்டிரன், இந்த வார்த்தையை நீ அபிமன்யுக்கு சொன்னாயா? அபிமன்யுவை எப்படி நீங்கள் கொன்றீர்கள் என்பது தெரியாதா? இருப்பினும் நான் இப்பொழுதும் ஒரு சந்தர்ப்பம் உனக்கு தருகிறேன். தர்மத்தின்படி சொல்லுகிறேன். எங்களில் யாராவது ஒருவரை நீ தேர்ந்தெடுத்து அவர்களோடு மோது, அவர்களோடு போரிடு. ஒன்று வென்று அரசனாக இரு, அல்லது வீர சொர்க்கம் அடைந்து விடு என்றான். இப்பொழுது யுதிஷ்டிரனுடைய கருத்தில் உள்ள அந்த பின்னணியை, அந்த தர்மத்தை ஆராய்ந்து பார்ப்போம். கதாயுத யுத்தத்தில் துரியோதனனுக்கு நிகர் பீமன் மட்டுமே. ஆம், மற்ற யாராக இருந்தாலும் துரியோதனன் ஒரே நொடியில் அடித்து கொன்று விடுவான். நகுலனையோ சகாதேவனையோ அர்ஜுனனையோ தருமனையோ யாராக இருந்தாலும் ஓரிரண்டு நிமிடங்களில் அவன் வெற்றி வாகை சூடிவிட்டு மீண்டும் மன்னனாக பொறுப்பேற்றிருக்கலாம். அப்படித்தான் யுதிஷ்டிரனும் சொல்லுகிறான், யாராவது ஒருவரை என்று யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து நீ கதாயுத யுத்தம் செய் என்று அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அளிக்கிறான் யுதிஷ்டிரன். ஆனால் அதற்கு துரியோதனன் என்ன தெரியுமா செய்கிறான்? நான் யாரிடமும் பிச்சை எடுக்க மாட்டேன். என் பொருட்டு எத்தனையோ உறவினர்கள் நண்பர்கள் உயிரை விட்டிருக்கிறார்கள். உன்னிடம் யாசகம் பெறமாட்டேன். எனக்கு சமமானவர்கள் கதாயுத யுத்தத்தில் பீமன் மட்டுமே. நான் அவனுடன் போரிடுகிறேன் என்று பீமனை தேர்ந்தெடுத்தான். ஆண்மையோடு தனக்கு சமமான எதிரியையே தேர்ந்தெடுத்தான் துரியோதனன்.
இன்னொரு காரணமும் உண்டு. தன்னுடைய 99 தம்பிகளையும் கொன்றொழித்த பீமனை கொன்று அரசனாக வாழலாம், அல்லது அவன் கையாலேயே அடிபட்டு தன்னுடைய தம்பிமார்கள் உறவினர்கள் சென்ற வழியிலேயே தானும் அவர்கள் சென்ற இடத்திற்கு வீர சொர்க்கம் அடையலாம் என்று அவனுடைய நினைப்பாக இருந்தது, அவனுடைய முடிவாக இருந்தது. இப்படித்தான் கடைசி நேரத்தில் துரியோதனன் ஆண்மை விளங்க வீரத்தோடு முடிவெடுத்தான். யுதிஷ்டிரனும் கடைசி நொடி வரை தர்மத்தை கடைப்பிடித்தான். இறுதியில் என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். விதிமீறி பீமன் அடித்தான், தொடையில் அடித்தான் துரியோதனனை. இருப்பினும் அதையும் ஏற்றுக்கொண்ட துரியோதனன் வீர சொர்க்கம் அடைந்தான். இறுதி வரை தர்மத்தில் நின்ற யுதிஷ்டிரனும் பாராட்டத்தக்கவன். இனி எனக்கு ஆட்சி அதிகாரம் தேவையில்லை, எனக்காக என் நண்பர்கள் உறவினர்கள் உயிரை விட்ட பிறகு இனி நான் எதற்காக ஆட்சி செய்ய வேண்டும், அந்த ஆட்சியில் எனக்கு என்ன இன்பம் கிடைத்துவிடப் போகிறது என்று ஆண்மையோடு சாவை அரவணைத்து கொண்ட துரியோதனனும் பாராட்டப்படக்கூடியவன். இது மூதறிஞர் ராஜாஜி எழுதிய வியாசர் விருந்திலிருந்து திரட்டப்பட்ட ஒரு துளி. இன்னும் இது போன்ற காணொளிகளை உங்களுக்கு தருவோம், பொறுத்திருங்கள். இதை போன்ற இன்னொரு அற்புதமான விஷயத்தை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் பேச்சுரிமை யூடியூப் சேனலுடன். Please subscribe the channel.